என்று சட்டப்பேரவையிலே இரண்டு தீர்மானங்கள் அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது முதல் தீர்மானம் தொகுதியினுடைய மறு சீரமைப்பு மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதிகளுடைய மாற்றம் என்பது குறித்தது நிச்சயமாக ஒட்டுமொத்தமாக ஒரு பறவை பார்வை பார்க்கின்ற பொழுது தென் மாநிலங்கள் பல்வேறு சமூக மேம்பாட்டு நடவடிக்கைகளாலும் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதாலும் ஒரு சிறப்பான இடத்தை அடைந்திருக்கிறார்கள் நாளை வருங்காலத்தில் இந்த எண்ணிக்கைகள் குறைகின்ற பொழுது நமக்கான குரல் அங்கு ஒழிப்பதற்கான வாய்ப்பு மறுக்கப்படுமோ என்கின்ற ஒரு அச்சம் நியாயமானது பாரதிய ஜனதா கட்சி அந்த தீர்மானத்தை புரிந்த பொறுத்தவரை அதை நாங்கள் சொன்ன அந்த தீர்மானத்தில் அதில் இருக்கக்கூடிய கவலையை அக்கறையை புரிந்து கொள்கிறோம் நிச்சயமாக எந்த இடத்தில் அதற்காக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ தமிழக பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக அந்த தீர்மானத்தினுடைய கவலையை புரிந்து கொண்டு அதில் நடவடிக்கை எடுக்கும் அந்த வார்த்தை வேணும் ஐயாவுக்கு கவலையை அதில் அக்கறை கொள்கிறோம் அதை நாங்கள் வேண்டிய இடத்தில் பேசுகிறோம் எல்லாத்தையும் சொல்லிட்டேங்க இரண்டாவது தீர்மானத்தை பொறுத்தவரை உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு அதிலும் சட்டப்பேரவையில் அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அத்தனை பேரும் பெருமை கொள்ளக்கூடிய விஷயம் நாம் மக்களுடைய பிரதிநிதிகள் ஒவ்வொருடைய ஒவ்வொரு வாக்கச்சீட்டிற்கும் என்ன மதிப்பு என்பதை சாதாரண மனிதர்களை விட நாம் அதிகமாகவே புரிந்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய ஆரம்ப கட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து நடந்த பல்வேறு பொது தேர்தல்கள் சட்டசபை தேர்தல்கள் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்று நடைபெற்ற தேர்தல் முறை என்பது சிறிது சிறிதாக சிறிது சீர்திருத்தம் காலத்திற்கேற்ப மாற்றம் இவையெல்லாம் தொழில்நுட்ப வசதி இவற்றிற்கேற்ப தேர்தல் நடைமுறைகள் தேர்தல் செலவினங்கள் இவற்றையெல்லாம் நாம் மாற்றிக்கொண்டே இருக்கின்ற பொழுது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற அவசியம் ஏன் வருகிறது அதுவும் உடனே அடுத்த தேர்தல் இல்ல அடுத்த பாராளுமன்ற கூட்டத்தில் நிறைவேற்றப்படக்கூடியது அப்படிங்கறதுக்காக அல்ல இங்க பல்வேறு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்தை தெரிவித்தார்கள் அதில் ஒரு சிலருடைய கருத்துக்களில் உண்மையாகவே அக்கறை இருக்கிறது ஆனால் ஒரு சிலருடைய கருத்துக்களில் அவர்களே உருவாக்கிக் கொண்ட கற்பனைகள் இருக்கிறது ஏதோ பாசி அதிபர் தேர்தல் அது இது நாங்கள்லாம் நினைக்காதெல்லாம் கூட நிறைய அவங்க விஷயம் ஒரு நிமிஷம் அது அவங்க அவங்க கருத்து உங்க கருத்து சாரி அதை பத்தி ஒரு கற்பனை பண்ணிட்டு நாமளாகவே அச்சத்துக்குள்ளாக சென்று நடத்த வேண்டிய மாறுதல்களை நாம் காலத்தினுடைய மாற்றத்துக்கு ஏற்ப நடைபெறாமல் தடுப்பதற்காக இருக்க கூடாது இப்ப அமைத்திருக்க கூடியது ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது முன்னாள் நம்முடைய ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையிலே இந்த குழுவிலே யார் வேண்டுமானாலும் தங்களுடைய கருத்துக்களை இதை எப்படி நடைபெறலாம் எப்படி சீர்திருத்தம் செய்யலாம் என்பதை பற்றி ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தெரிவிக்கலாம் அதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படி இருக்கின்ற பொழுது உள்ளாட்சி அப்படிங்கிற மாதிரியான தீர்மானத்தில் இருக்கு இது உள்ளாட்சி தேர்தல்களுக்காக அந்த அந்த குழு அறிவிப்பில் அந்த மாதிரி ஒரு வார்த்தையே இல்லை முழுவதுமாக பாராளுமன்ற தேர்தல் மாநில சட்டசபைக்கான தேர்தலுக்காக மட்டும்தான் அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது எதற்காக நாம் இப்போது அது அவசியமாக நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டி இருக்கிறது கேட்டா கேட்டால் இதுல ஒரு குடியரசு தலைவர் ஆட்சி வந்தா எப்படி இருக்கும் பெரும்பான்மை போயிடுச்சு எப்படி இருக்கும் கரெக்ட் இதெல்லாம் சவால்கள் இந்த கேள்விகள் எல்லாம் வரக்கூடிய காலத்துலயும் வரும் ஆனா இன்று நாம் பார்க்க வேண்டியது என்ன இப்போ கூட இந்த பட்ஜெட் கூட்டத் தொடர நாம பாராளுமன்ற தேர்தல் வர்றதுனால நடத்த முடியல இன்னொரு பாருங்க இன்னும் மார்ச்ல இருந்து பார்த்துட்டிங்கன்னா மூணு மாச காலம் பாலிசி பேரலைஸ் அரசாங்கத்தால முடிவெடுக்க முடியாது மக்களுக்கான நலத்திட்ட பணிகளை மேம்படுத்த முடியாது அப்போ ஒவ்வொரு வருஷம் இத்தனை மாநில தேர்தல் நடக்கின்ற இவ்வளவு பெரிய நாட்டுல இதை நாம ஒரு சீர்திருத்தமாக பார்க்க வேண்டுமே தவிர இது யாரோ ஒரு கருத்தியலுக்காக யாரோ ஒருவர் ஆட்சிக்கு வருவதற்காக அப்படிங்கிற அன்பவுண்டட் ஒரு பயம் தேவையில்லாத ஒரு பயத்தின் அடிப்படையில் இந்த தீர்மானம் வருவதாக நாங்கள் நினைக்கிறோம் இரண்டாவது இந்த தீர்மானம் வசனத்தின் என்ன சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை சொல்வதற்கான வாய்ப்பை ஏற்கனவே மத்திய அரசு உருவாக்கி கொடுத்திருக்கிறது இதற்கும் மேலாக எங்களுடைய சட்டமன்ற குழு தலைவர் திரு நயினா நாகேந்திரன் அவர்கள் எனக்கு ஒரு குறிப்பினை கொடுத்திருக்கிறார் அதாவது தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் நெஞ்சுக்கு நீதி புத்தகத்திலே பாகம் இரண்டு இருநூத்தி எழுபத்தி மூணாவது பக்கத்திலே ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருவதற்காக தன்னுடைய ஆதரவான கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருக்கின்ற இந்த சூழலில் அந்த கருத்துக்களையும் மாநில அரசு எடுத்துக்கொண்டு இந்த தீர்மானத்தை எந்த இடத்தில் நாம் அந்த கருத்துக்களை கொடுக்க வேண்டுமோ அந்த குழுவிக்கே நேரடியாக ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கொடுக்க வேண்டி இருப்பதால் இந்த தீர்மானம் அவசியமற்றது என பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்